Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு ஈஸியான டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி, அது வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான ஒரு சில பொருட்களை வச்சு அதிக நெய்யெலாம் சேர்க்காம ரொம்ப ரொம்ப சுலபமாக நினச்ச உடனே செஞ்சு கொடுக்கலாங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி சுவையில் செஞ்சே இருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ செய்யறதுக்கு ஒரு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நெய் சூடானதும் இதோட அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கங்க. ஏதாவது ஒரு கப்பு இல்லை டம்ளர் எடுத்துக்கங்க. அதில் அரை கப் அளவுக்கு சேர்த்திங்கனாலே போதும். அதே கப்பில் மற்ற பொருட்களையும் அளந்து சேர்த்துக்கலாம். இப்போ கோதுமை மாவை சேர்த்து இந்த நெய்யிலே நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு மாவை வறுத்துக்கங்க. எந்த அளவுக்கு வறுத்துட்டு செய்கிறோமோ அந்த அளவுக்கு நல்ல சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். இந்த நெய்யே போதுமானதாக இருக்கும். இதிலே இந்த மாவை ரொம்ப செவந்துடாமல் லைட்டாக வறுபட்டு வாசம் வரும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்திங்கன்னா போதும். பாருங்கள், வறுபட்டு இப்போ நல்லா வாசம் வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கங்க. மாற்றி நல்லா ஆற விட்டுடுங்க. ஆறி வரட்டும். ரொம்ப செவரெல்லாம் இல்லை, லைட்டாக தான் கலர் மாறி இருக்குது. அதுவும் அந்த நெய்யில் வறுத்ததுனால இதை அப்படியே பவுலில் மாற்றி அப்படியே ஆற விட்டுடுங்க. ஆறின பிறகு இதில் பால் ஊற்றி கலந்துக்கலாம். இப்போ அதே வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் கூட பொடிச்சு சேர்த்துக்கலாம். ஆனால் அதை வடிகட்டி சேர்க்கணும். இப்போ நாட்டு சர்க்கரை எடுத்த கப்பாலே ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா கலந்துடுங்க. கலந்து அடுப்பை மீடியமாக வச்சுடுங்க. சர்க்கரை கரைஞ்சி லைட்டாக கொதி வரட்டும். இது கொதி வர்றதுக்குள்ளே நம்ம வறுத்து ஆற வச்ச கோதுமை மாவோட ஒன்றரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆறின பால், அரை கப் மாவை வறுத்து சேர்த்தோம். அதே கப்பால் ஒன்றரை கப் அளவுக்கு பால் ஊற்றி கட்டிகள் இல்லாமல் இது மாதிரி விஸ்கால கலந்துக்கங்க. விஸ்கால கலந்திங்கன்னா கலக்கவும் ஈஸியாக இருக்கும், கட்டிகளும் அதிகம் இல்லாமல் இருக்கும். நல்லா இது மாதிரி கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கலந்து எடுத்த மாவை நம்ம கரைய வச்ச சர்க்கரை பாகில் சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை நல்லாவே கரைஞ்சி கொதி வந்திருக்கு பாருங்கள். பாகு பதம்லாம் தேவையில்லை, கரைஞ்சி ஒரு கொதி வந்தாலே போதும். அதில் அடுப்பை மீடியமாக வச்சுட்டு பாலில் கலந்து எடுத்த மாவை இதில் ஊற்றி கைவிடாமல் கலந்துக்கங்க. லைட்டாக கட்டிகள் ஆக தொடங்கும். அதை நீங்கள் கரண்டியால் ப்ரெஸ் பண்ணாலே கட்டிகள் எல்லாம் சமனாயிடும். பாருங்கள், இது மாதிரி நல்லா அந்த சர்க்கரை பாகுலே கோதுமை மாவு வெந்து கொஞ்சம் திக்கான பதத்துக்கு பேனில் ஒட்டாமல் நல்லா இது மாதிரி சுயண்டு வரும். நல்லா கரண்டியால் ப்ரெஸ் பண்ணிங்கனாலே போதும். சிறு கட்டிகள் கூட இல்லாமல் நல்லா ஈவனாக நைஸான பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க.
நெய் உங்கள் விருப்பத்துக்கேற்ப கூடுதலாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த ஸ்வீட்டுக்கு நான் மொத்தமாகவே நாலு டீஸ்பூன் அளவுக்கு தாங்க நெய் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், பேனில் ஒட்டாமல் நல்லா திக்காக உருண்டை பதத்துக்கு வருது. இப்போ இதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. இது கலந்துட்டு இருக்க பார்த்தே இன்னொரு குட்டி கடாயில் கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு உலர்ந்த திராட்சையை வறுத்து எடுத்து சேர்த்துக்கங்க. இதில் நான் முந்திரி சேர்க்கலைங்க, வெறும் உலர்ந்த திராட்சை மட்டும்தான் நெய்யில் வறுத்து சேர்த்துருக்கேன். அதோடய ஃப்ளேவர் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி இதை ஒரு பவுலுக்கு மாற்றி சுட சுட பரிமாறலாம். எப்போவும் என்ன ஸ்நாக்ஸ் செய்யறதுன்னு யோசிக்காமல் வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமை மாவும் கொஞ்சம் நெய், நாட்டு சர்க்கரை சேர்த்து ஹெல்த்தியான இந்த ஸ்வீட் ரெசிபியை ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்களேன். இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக ரொம்ப ஈஸியாகவும் நினச்ச உடனேவும் செஞ்சிடலாம். செஞ்சிட்டிங்கன்னா போதும், யாருக்குமே கொடுக்காம நீங்களே சாப்பிட்ருவீங்க. அந்த அளவுக்கு சுவை சூப்பராக இருக்குங்க. இந்த ஈஸியான ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.